என் தங்கப்பிள்ளையே, சிவராத்திரியினுடைய இந்த வியாழக்கிழமையில் உன் வராகி அம்மா உன்னை மனமகிழ்ச்சியோடு காணவும் உனக்கு ஒரு நல்ல செய்தியினை கொண்டும் ஓடோடி வந்திருக்கின்றேன். அப்படி என்ன நல்ல செய்தி அம்மா நமக்கு தந்துவிடப் போகின்றாள் என்று என் குழந்தை நினைத்து முடிப்பதற்கு முன்பாகவே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை நான் இன்று நடத்தி கொடுக்கப் போகின்றேன். அம்மா சொல்கின்ற அடையாளத்தோடு இன்று யாரேனும் உன் முன்னால் இருந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் உனக்கு ஒரு உதவிகளை செய்தாலோ நிச்சயமாக அது தெய்வம் உன் அருகில் வந்து நின்றதற்கான மிக பெரிய அறிகுறி என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, அம்மா சொல்வது போல இந்த ஒரு பொருளை உனக்கு யாரேனும் கொடுத்திருந்தாலோ அல்லது இந்த பொருளை வைத்திருப்பவர்கள் யாரேனும் உன்னை காண வந்தாலோ அவர்களை நீ விட்டு விடாதே. என் தங்கமே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் அடைய நினைக்கின்றாயோ அதற்கு அவர்கள் மூலமாக உனக்கு மிக பெரிய உதவி ஒன்று கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, எல்லோருக்கும் அத்தனை எளிதாக இது போன்ற தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிடைத்து விடாது. ஆனால் என் பிள்ளை உனக்கு தினம் தினம் கிடைத்து கொண்டிருப்பதை எண்ணி உன் அம்மா நானும் பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலையும் தொடங்க நினைக்கின்ற நேரத்தில் உன் மனதிற்குள் ஏற்படுகின்ற ஒரே ஒரு பயம், இது நமக்கு நடக்குமா என்கின்ற எதிர்மறையான அந்த எண்ணம்தான். நேர்மறையாகவே எப்பொழுதும் சிந்தித்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக இது உனக்கு அத்தனை பெரிய தவறாக ஒரு பொழுதும் இருந்திருக்காது. என் குழந்தையே, எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கண்ணீரை கொடுத்ததோ அவை எல்லாவற்றிற்குமான காரணத்தை நீ உணர்ந்திருந்தால் நிச்சயமாக அந்த கண்ணீருக்கும் நல்ல பதில் உனக்கு கிடைத்துவிடும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வகையான விஷயங்களை புதிது புதிதாக கற்று தேர்ந்து கொண்டிருக்கின்றாய். இன்று நமக்கு நம் வாழ்க்கையில் இவை நடக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்த்தோமா? இப்படியெல்லாம் நடந்திருக்க கூடாதே என்று என் குழந்தை நினைத்து மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக நீ அனுபவிப்பது எல்லாம் எதற்காகவென்பதை உன்னால் உணர முடியும். நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் எதற்காகவென்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்ற, உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை பார்க்கும் பொழுதுதான் உனக்கும் இந்த வாழ்க்கையின் மீது அதிகமான பிடித்தம் வந்திருக்கின்றது. எப்படியாயினும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்திருக்கின்றது. என் தங்கமே, கோயில் குளம் என்று சென்று தெய்வத்தை தரிசித்தால் மட்டும் போதாது. அதற்கு பதிலாக என் தங்கமே, மனதிற்குள் தூய்மையான எண்ணங்கள் இருக்க வேண்டும். தூய்மையான எண்ணமும் மற்ற மனிதர்களுக்கு உதவி செய்கின்ற குணமும் ஒருவருக்கு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விதமான கஷ்டங்களும் பெரிதாக தோன்றிவிடாது. ஆனால் சில நேரங்களில் சில விதமான விஷயங்கள் உனக்கு அதிகமான மன கஷ்டத்தை கொடுத்து விட்டதோடு மட்டுமல்லாமல் இன்று அதிலிருந்து மீண்டு வர முடியாத அளவிற்கு சோதனைகளை தருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தை, அடுத்தவர்களின் மனதினை புரிந்து கொள்ளாமல் யாரொருவர் இங்கு எந்த ஒரு செயலை செய்தாலுமே அது அவர்களுக்கே மீண்டும் திரும்பச் செல்லும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இது காலத்தினுடைய கட்டாயம் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். அம்மா சொல்வது போல நடக்காது என்று நீ ஒரு முறை நினைத்து விட்டாய் என்றால் கூட உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற அந்த நம்பிக்கைதான் இன்னமும் உன்னை தேடி என்னை வரவழைத்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இன்று இந்த விடியல் உன் மனதில் எத்தனை எண்ணங்களை சுமந்த விடியல் என்பதனை உன்னால் உணர முடிகின்றது. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் மன சந்தோஷமும் மன நிம்மதியையும் நிரம்பி இருக்க நான் பார்க்க விரும்புகின்றேன். இந்த நாள், இந்த சிவராத்திரியானது வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கின்றது. என் குழந்தையே, இது குபேர பகவானுக்கு உரிய நாளும் கூட. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ தெய்வங்களுக்கான பல நல்ல நாட்கள் கிடைக்கும் பொழுது அதையெல்லாம் நீ சமாளித்து அவர்கள் உனக்கு ஆசிகளை வழங்குகின்ற அளவிற்கு நல்லபடியாக நீ நடந்து கொள்வாயானால் எல்லாமே உனக்கு வெற்றி மட்டுமே கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிச்சயமாக முன்னேறி வர வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையும் கடந்து போகும் என்று நீ நினைக்கின்றாய்.
உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே சரியானதாக இருந்தாலும் என் தங்கமே, சில செயல்களை செய்வதற்கு உன்னுடைய மனதிற்குள் அதிகமான தெம்பு இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையை எதிர்கொண்டு நம்மால் வெளியில் வர முடியும், நம்மால் மீண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். உன்னால் நீ செய்ய நினைக்கின்ற ஒரு செயலை செய்ய முடியும் என்று நம்பி அதனை தொடங்கு. அந்த நேரத்தில் நீ நன்றாக இருக்கின்றாயா, உனக்கு எல்லாம் சரியாக நடக்கின்றதா என்று பொறாமை எண்ணங்களோடு யாரேனும் பார்த்துவிட்டால் அதுவும் அத்தோடு முடிந்து விடுகின்றது. இப்படித்தான் வாழ்க்கையில் பலரது செயல்கள் உனக்கு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இந்த நேரத்தில் உன் மனதில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றுதான். இந்த அம்மாவினுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உங்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, யார் உன்னை பார்த்து என்ன சொன்னாலும், யார் எத்தனை அவமானங்களை கொடுத்தாலும் அதை வெகுமானங்களாக ஏற்றுக்கொண்டு உனக்கு அவர்கள் கொடுத்த வெகுமதியாக நினைத்து கொண்டு நீ இந்த வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கான சிந்தனைகளை வளர்க்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் தேவையில்லாமல் யாரையும் பழி வாங்கி கொண்டிருக்காதே. யாருடைய வாழ்க்கையில் எப்பொழுது என்ன நடக்கும் என்பது யாராலும் இங்கு யூகிக்க முடியாது. அது உனக்கு மட்டுமே தெரியாத விஷயம். ஆனால் உன் தாயாகிய எனக்கு தெரியும் அல்லவா? எதை நோக்கி நீ சென்று கொண்டிருக்கின்றாய், எந்த விஷயத்தை அடைவதற்காக போராடி கொண்டிருக்கிறாய் என்று. என் தங்கமே, நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு ஒருவர் வரும் பொழுது அவரிடம் இருந்து நீ உதவிகளை மனதார பெற்றிருக்க வேண்டும். நாளை சிவராத்திரி என்பதனால் என் தங்கமே, அவர்களினுடைய ஏதேனும் ஒரு அடையாளத்தை கொண்ட ஒரு பொருளையாவது நீ சேர்த்து விட வேண்டும் என்று. ஆனால் உண்மையில் யாரெல்லாம் உன் மீது உண்மையாகவே அன்பு வைத்து பழகுகின்றார்களோ அவர்களிடத்தில் தள்ளி வந்து விட்டோமோ என்று நினைத்து நீ வேதனைப்படுகின்றாய். என் குழந்தையே, முதலில் நான் சொல்வது போல சிவபெருமானினுடைய ருத்ராட்சம் என்பது போல ஒரு மாலையோ அல்லது சிவபெருமானினுடைய நாமத்தையோ யார் ஒருவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள்தான் உன் அம்மா நான் உனக்கு கையாட்டி கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்த மிக பெரிய விஷயம் என்பதனை நீ புரிந்து கொள். எதை எதையெல்லாமோ கடந்து வந்து விட்டாய். இது மட்டும் என்ன உனக்கு விதிவிலக்கா? எத்தனையோ விஷயங்களை நீ சேர்ந்து முடிவுகளை எடுக்க முயற்சிகளை செய்திருக்கின்றாய். ஆனால் அவையெல்லாம் தோல்வியை தழுவும் பொழுது தனியாக இருப்பதே மேல் என்று நீ நினைத்து விட்டாய். எதுவாக இருந்தாலும் இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகபட்ச சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாளாகத்தான் இருக்கப் போகின்றது. ருத்ராட்சம் அணிந்தோ அல்லது நெற்றியில் விபூதியிட்டோ அந்த உத்ராட்சத்தை உன்னுடைய அருகில் கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்வார்கள். அப்படி யாரை நீ காண்கின்றாயோ அவர்கள் தெய்வத்தினுடைய அம்சம் என்பதனை புரிந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.